இப்போ வந்து வாய் நாறுதில்லை, வாய் நாற்றத்துக்கு என்ன தீர்வு? வாய் நாற்றத்துக்கு காரணம் சைனஸ் பிரச்சனை ஒரு காரணம். சளி வந்து அந்த உடம்பு ஃபுல்லாகவே இருக்கும். சளி வந்து ஏதோ மண்டையிலையோ நுரையீரலையோ இருக்காது. சளி இருக்குதுனாலே அது நுரையீரலையும் இருக்கும், உடம்பு ஃபுல்லாகவே இருக்கும் சளி. அந்த சளி வந்து மூஞ்சிலே இருக்கும், மூஞ்சி, சுவாச பகுதி எல்லாத்துலேயுமே இருக்கும். அதுதான் அந்த கெட்டு போய் சளி கெட்டு போய் வாய் நாற்றமாக வெளியே வெளிப்படுது. அந்த சுவாசத்தில் வாயில் வாயில் காற்று வரும், அந்த சுவாசத்தில் அது வந்து நாற்றமாக வெளிப்படுது. அதனால் சைனஸ் பிரச்சனை தான் நோய்க்கு கா அந்த வாய் நாற்றத்துக்கு காரணமாக இருக்குது. அதனால் வந்து என்ன பண்ணணும், அந்த சைனஸ் பிரச்சனையை எப்படி தவிர்க்கிறது? பச்சை காய்கறிகளை சாப்பிடணும். செரிமானமாகாத, எளிதில் செரிமானமாகாத உணவுகளை சாப்பிடக்கூடாது. நிறைய பச்சை இலைத்தழைகளை சாப்பிடணும், பச்சை உணவுகளை சாப்பிடணும். அப்போ தான் வாய் நாற்றத்திலேருந்து தப்பிக்க முடியும். சமைத்து சமைத்து சாப்பிட்றோம்ல, இதுதான் வந்து வாய் நாற்றத்துக்கு காரணம். அதுவும் வந்து பொருந்தாத உணவுகளை சாப்பிட்றது. அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் சாப்பிட்டா வாய் நாறும். அப்புறம் மாமிசம் சாப்பிட்டா வாய் நாறும். வாய் நாற்றத்துக்கு நம்ம உணவு முறை தான் காரணம். நான் சொல்கிற உணவுகளை சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வாய், அதாவது நிறைய பச்சை உணவுகளை சாப்பிடணும், இலைத்தழைகளை நிறைய சாப்பிடணும். மணத்தக்காளி கீரை நீங்கள் டெய்லி ஒரு கைப்பிடி சாப்பிடுங்க, வாய் நாற்றமே இருக்காது. அது ஒரு வாழ்க்கை முறையாக இருக்கணும். பல்லு தேய்க்கிறீங்களே, டெய்லி பல் விளக்குறோம். அப்போ யாராவது நம்ம வருத்தப்படுறோமா, டெய்லி பல் விளக்கணுமா, வாழ்நாள் முழுதும் வளர்க்கணுமா அப்படின்னு நம்ம கவலைப்படுறதில்லை, பண்ணி தான் ஆகணும். அதுபோல் டெய்லி ஒரு கைப்பிடி என்ன பண்ணுங்க, மணத்தக்காளி கீரை சாப்பிடுங்க. ஆனால் ரொம்ப உடம்புல ஏதாவது சை ஆஸ்மா பேஷண்ட் அவங்களுக்கு தான் அந்த மணத்தக்காளி கீரை ரொம்ப குளிர்ச்சியானது, அவங்களுக்கு செட் ஆகாது. அதனால் அப்படிப்பட்டவங்க வேறு வழியை தான் தேர்ந்தெடுக்கணும். அதனால் வந்து இந்த கீரைகள், அதாவது இலை தழைகள், எது வந்து கொத்தமல்லி தழை, துளசி, அது மாதிரி கருவேப்பிலை, மணத்தக்காளி கீரை, புதினா, இந்த மாதிரி பச்சை இலைகளை பச்சையாகவே சாப்பிடணும். கடைஞ்சி சாப்பிட்றாதீங்க, உடனே கடைஞ்சிடாதீங்க. உடனே வேக வச்சு உப்பு போட்டு மசாலா போட்டு உடனே வேக வச்சு கடைஞ்சி உடனே எதை எடுத்தாலும் சமைச்சிடுறது, பச்சையாகவே சாப்பிட்றது இல்லை. பச்சை அது அதனால தான் வாய் நாறுறது காரணம். அதனால் வாய் நாற்றம் வாய் நாற்றம் வந்து தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தும். யார்கிட்டையும் பேசுகிறதுக்கே நமக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அப்போ வாய் நாற்றமே நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னா, நமக்கு வாய் நாறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னா தைரியமாக தன்னம்பிக்கையோடு பேசலாம். தாழ்வு மனப்பான்மை சுத்தமாக இருக்குது. அப்போ அதுக்கு என்ன பண்ணால் டெய்லி மணத்தக்காளி கீரை சாப்பிடுங்க, இலைத்தழைகளை சாப்பிடுங்க, பச்சை உணவுகளை நிறைய சாப்பிடுங்க. சமைத்த உணவுகளில் நீங்கள் இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் தவிர்த்துடணும். மாமிசத்தை தவிர்த்துடணும். மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் இதெல்லாம் தவிர்த்துடணும். இந்த பேக்கரி உணவுகளை தவிர்த்துடணும். அவ்வளோ உணவு கட்டுப்பாடு இருந்தால் மட்டும்தான் இந்த வாய் நாற்றம் இருப்பவர்கள் அதிலிருந்து தப்பிக்க முடியும். என்னால் இந்த உணவுகளெல்லாம் சாப்பிடாமல் இருக்க முடியாது அப்படின்னா அப்புறம் வாய் நாற்றத்தோடு அவஸ்தைப்பட வேண்டியதுதான். அதனால் இந்த இந்த நான் சொன்ன அந்த உணவு கட்டுப்பாடு இருக்குல்ல, இந்த உணவு கட்டுப்பாடு மட்டும்தான் வாய் நாற்றத்திலிருந்து ஒருவருக்கு விடுதலை தரும். அப்போ இந்த மணத்தக்காளி கீரைலாம் அற்புதமான, டெய்லி இவ்வளோ வீட்டில் வந்து நிறைய தொட்டி செடி வளர்ப்பாங்க, தேவையில்லாத செடியெல்லாம் வளர்ப்பாங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் மணத்தக்காளி கீரை செடியை வளர்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா ஒரு பத்து செடியை வளருங்க, டெய்லி ஒரு கைப்பிடி சாப்பிட்டுக்கிட்டே போங்க. சாப்பிட்டுக்கிட்டே போனீங்கன்னா உங்களுக்கு வாய் நாற்றமே இருக்காது, தன்னம்பிக்கை அதிகரிக்கும், தாழ்வு மனப்பான்மை சுத்தமாக வராது. யாருக்கிட்டையும் நம்ம வந்து தைரியமாக பேசலாம்.